தேசிய கொடியை ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா என்பவர் வடிவமைத்தார். வடிவமைத்தவர் யார்? தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா. இவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ஆந்திரா மாநிலம். ஓகேவா? கொஷின்ஸ் வந்து எப்படினாலும் கேட்பாங்க. தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? பிங்காலி வெங்கையா. எந்த பிங்காலி தேசிய கொடியை வடிவமைத்த பிங்காலி வெங்கையா எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். ஓகேவா? விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் உள்ள குடியாத்தம் பகுதியில் நெய்யப்பட்டுச்சு. விடுதலை இந்தியாவின் இந்தியா வந்து விடுதலை ஆனதுக்கு அப்புறம் எங்கே வந்து நெய்யப்பட்டது அப்படி சொல்லி கேட்டாங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நெய்யப்பட்டது. இந்த கொடியை ஜவஹர்லால் நேரு அவங்க ஆகஸ்ட் 15, அது 1947 ஆகஸ்ட் 15 செங்கோட்டையில் ஏற்றிருக்கிறாங்க ஃபஸ்ட்டு. இப்போதைக்கு இந்த கொடி வந்து புனித ஜார்ஜ் கோட்டை, ஜார்ஜ் கோட்டை எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டையில்.